அடா அடா அடா, இதை பாருங்க, நத்தைச்சூரி, ஒரிஜினல் நத்தைச்சூரி. ஒரு வாரமாக நானும் தேடி அலைஞ்சு திரிஞ்சு கண்டுபிடிச்சிங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த இடங்கள்ல நிறையவே இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மழைனால காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி இதுதான் முதல் முதல்ல இன்றைக்கி நான் பார்க்குறேன். இது நத்தைச்சூரி, சொன்னதை செய்யும் நத்தைச்சூரி. மாந்திரீகவாதிகள், சித்தர்கள் இதை அதிகமாக பயன்படுத்தினாங்கங்க. இதில் மருத்துவ குணங்களும் எண்ணற்றது இருக்குது. நம்ம எதுக்காக இது உள்ளுக்கு எடுத்து சாப்பிட்றோமோ அந்த விஷயம் அப்படியே நடக்கும். சரிங்களா? நம்மளை இளமையாகவே வச்சுக்கும், மெயினாக ஆண்மை குறையாமல் பார்த்துக்கும். இது என்னுடைய விதைகள் பாருங்கள், நத்தை ஓடு எப்படி இருக்கோ அந்த வடிவமைப்பில் இருக்கும். முள் போல் இது எப்படி நத்தைக்கு அந்த ஓடு தான் பாதுகாப்போம், அதேமாரி இந்த விதைகளுக்கு முள் ஒரு குட்டி குட்டியாக முள் இருக்கும். அந்த விதைகள் மேலே கையை வைக்க முடியாது, குத்தும். அந்த மாதிரி இந்த நத்தை சூரி விதைகளுக்கு பாதுகாப்பு இந்த முட்கள். சரிங்களா? இது பாருங்கள், நத்தை எப்படி இருக்கும் இந்த பாருங்கள், நத்தை ஒரு ஓடு இருக்கும், அதில் இருந்து அந்த தலை நீட்டிகிட்டு இருக்கும், அதே ஒரு வடிவமைப்பில் இருக்கும். இது வந்து நத்தை மேலே விட்டால் நத்தை வெடிச்சிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நத்தையெல்லாம் வெடிக்காதுங்க. எந்த ஒரு மூலிகை விட்டாலும் நத்தை வெடிக்காது. இந்த சாறு எடுத்து நத்தை மேலே விட்டோம்னா நத்தை சீரும். நத்தை சீறி தான் காலப்போக்கில் நத்தை சூரியாக மாறி போச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. அந்தந்த பேர் சொல்லி பழகிறத பொறுத்து தான் இதுதாங்க விஷயம். நத்தை வந்து எந்த ஒரு மூலிகை கொண்டும் வெடிக்க வைக்க முடியாது. நத்தையே சீர வேணால் வைக்கலாம். சரிங்களா? இந்த சாறு எடுத்து, இது ஆனால் மெயினான விஷயம், சாறு வராது. இது அந்த சித்த வைத்தியத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் சாறு எடுக்கிற முறை. அதை நான் சொல்ல விரும்பலை. அதை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா எல்லாரும் தவறுதலாக சித்த மருத்துவத்தை பயன்படுத்துவாங்க. அதனால் நம்ம அதை சொல்ல மாட்டோம், வைத்தியர்களுக்கு தெரியும். இந்த சாறு எடுத்து நத்தை மேலே விடும்போது நத்தை புசு புசு புசுன்னு சீரும். அதுதாங்க விஷயம். நத்தை நார்மலாக சீறி நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. இந்த சாறு விடும்போது நத்தை சீரும். சரிங்களா? அதனால தான் இதனுடைய பேர் வந்து நத்தை சூரி. இந்த நத்தைச்சூரியை வச்சு எந்த மாதிரி விஷயங்களுக்கு வேணால் மாந்திரிகத்தில் சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க, நம் முன்னோர்களும் சித்தர்களும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை சித்த மருத்துவத்தில் எல்லா மருந்துகளுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா துணை மருந்தாக கொடுக்கலாம், மெயின் மருந்தாக கொடுக்கலாம். எல்லா வியாதிகளுக்குமே குணப்படுத்துறதுக்கு இது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திக்கொள்ளலாம். மெயினாக ஆண்மை குறைவுக்கு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாங்க. இந்த விதைகளை அப்படியே பச்சையாக எடுத்துக்கலாம், வேறு லெவலில் இருக்கும். சரிங்களா? சூப்பரான அருமருந்து. கிடைச்சதுன்னா விடாதீங்க, நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதை அப்படியே பச்சையாகவும் இதை வந்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மூலிகை. சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய மூலிகைகளை பற்றி நான் தெரியப்படுத்துகிறேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மூலிகையாக இருந்தாலும் உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். See you.